பேரியக்கத்துடைய கொடி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை பறந்து விரிந்து எல்லா கிராமங்களிலும் பறக்கும். தேசிய நீரோட்டம், தேசிய நெஞ்சங்கள் சும்மாவா அது? 1885ல அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், எங்களுக்கு 10 சீட் அதிகமா கொடு, ஒரு வாரியம் கொடு, ஒரு மந்திரி கொடுன்றதுக்காக ஆரம்பிச்சாங்க அந்த கட்சியை. இந்த கட்சியுடைய கொள்கை, கோட்பாடு வீரியம் உள்ளது, மிகப்பெரிய பாரம்பரியம் உள்ளது, வரலாற்று சிறப்பு மிக்கது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஜெனரல் டயர் சுதந்திர போராட்டத்தில் சுட வரும்பொழுது சுடுறா அப்படின்ட்டு நெஞ்சை பிளந்து காமிச்சாங்களே, அவர்கள் உருவாக்கிய பேரியக்கம் இது. இந்த பேரியக்கம் முதல் முதல் சுதந்திர போர்ல வந்து உலகத்திலேயே தற்கொலை படைகள் எல்லாம் பார்த்துட்டு நாம. தற்கொலையே படையாக மாறிய லதா வகேரா என்ற பெண்கள் இருந்த இயக்கம் இந்த இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்தை யாராவது விமர்சனம் பண்ண முடியுமா? தெரியாது. அவங்க தெரியாம பண்றாங்க, அறியாமை. இந்த அறியாமை எல்லாம் நாம் அகற்றி விடுவோம். நம்முடைய நோக்கம், நம்முடைய பார்வை நீண்ட நெடிய பார்வை. நம்முடைய நோக்கம் மிகப்பெரிய நோக்கம். இந்த தேசத்தில மதசார்பற்ற சக்திகள் காலூன்ற வேண்டும், மதவாத சக்திகளை, பாசிச சக்திகளை விரட்டி அடிக்க வேண்டும். அதற்கான முயற்சியில் நாம் இறங்கி இருக்கும் பொழுது சிறு சிறு சலசலப்புகள்லாம் நாம் ஆளாகிவிடக் கூடாது, முக்கியத்துவம் கொடுத்து விடக்கூடாது என்றுதான் என்னுடைய தாய்மையான வேண்டுகோள். 2 நாளா என்கிட்ட கூட நிறைய பேர் போன்ல பேசுவாங்க, நாங்க போராட்டம் பண்ண போறோம், ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம், அனுமதி கொடுங்க. அதெல்லாம் ஒன்னும் செய்யாதீங்கன்றது. ஒரு அறியாமையில் ஒருவர் பேசுகிறார் என்றால் அவரே மாறிடுவார். இன்னைக்கு.